ஐசாமா வரியா சித்தியசா வீட்டுக்கு போயிட்டு வருவோம். இப்பவா கூப்பிடுறாமா? இப்பதான் வெயில் சாஞ்சி அழகா இருக்குது, போயிட்டு வருவோமே. சரிம்மா கிளம்புமா, வர்றேன். பெரியம்மா என்னையும் அழைச்சிட்டு போ பெரியம்மா, நானும் வர்றேன். வானம்மா கண்ணானம்மா. எதுக்கு பெரியம்மா என்ன வேணாங்கிறா? நானும் வர்றேன். வீட்லயே இருந்து எனக்கு போர் அடிச்சு போச்சு. சிஹானா சஹானாவை நான் பார்க்கணும் போல இருக்குது. ஆமாம்மா தேவலை கூட்டிட்டு போவோம். சரி அப்ப கிளம்புங்களுவோம். ஐசாமா நீ போய் சுலைமாண்ட சொல்லிடு, உன் சின்ன மாமி வீட்டுக்கு நாங்க போறோம், போயிட்டு வர வழியில வீட்டை பாத்துக்கன்னு சொல்லிவிடு. சரிம்மா இந்த போறேன். காசிஃபா சீக்கிரம் கிளம்புமா. இந்த போற பெரியம்மா.
முஸ்பீரா, என்ன சிந்தனை பலமா இருக்குது?
இல்லைங்க அப்பெல்லாம் ஒண்ணும் இல்ல, தலை சுத்துது, கண்ணுக்குள்ள கிறுகிறுன்னு வருது, அதான் படுத்து கிடக்குறேன்.
அப்படியே கண்ணை புத்தி கொஞ்ச நேரம் தூங்கு, சரியா வந்துடும்.
ம் சரிங்க. இப்ப மாமி வந்தாங்களே, என்ன சொல்லிட்டு போனாங்க உங்ககிட்ட?
உங்க சாட்சி சித்தியசா வீட்டுக்கு பெரியம்மா அம்மா காசிஃபா எல்லாரும் போறாங்களாம், அதனால வீட்டை பாத்துக்கன்னு சொன்னாங்க.
அப்படியா, சரிங்க.
பாவம் நல்லா அசதி போல அசந்து போய் தூங்கிட்டு இருக்கிறா. சரி, நம்ம போய் வெளியே உட்கார வேண்டியதான்.
காசிஃபாக்கு ஏன் இந்த அவசரம்? விறுவிறுவிறு நடந்து போயிட்டு இருக்கிறா. எல்லாரும் ஒன்னா தானே சேர்ந்து போகணும். அம்மா போகட்டுமா? அந்த பாருமா தெரியுது சித்தியசாத வீடு, அங்கதான் போயிட்டு இருக்கிறா. ஐஷாமா சித்தியசா வீட்டுக்கு வரதெல்லாம் சரி, எந்த ஒரு செய்தியும் அதிகமா கேட்டுக்கிடாத. ம் சரிம்மா. வாங்க சம்மந்தி. சித்தியேஷா என்ன செய்தி, நல்லா இருக்கிறியாமா? மகா சிஹானாக்கு மாப்பிள்ளையெல்லாம் பேசிக்கிறீங்களாம்ல சம்மந்தி சொன்னாக. ஆமாம்மா அல்ஹம்துலில்லாஹ், நாங்க எல்லாரும் நல்லா இருக்கிறோம்மா. இருங்க பாய் எடுத்துட்டு வரேன். பாயில உட்காருங்கம்மா. போம்மா உட்காருமா. அப்புறம் என்ன செய்தி, வீட்டுல எல்லாரும் நல்லா இருக்கிறாங்களா? அல்ஹம்துலில்லாஹ் எல்லாரும் நல்லா இருக்கிறாங்கம்மா. முஸ்பிரா எப்படி இருக்கிறா? அல்ஹம்துலில்லாஹ் நல்லா இருக்கிறாம்மா. காசிஃபா எங்க கூட தான் வந்துக்கிறா. எங்க காசிஃபா? சிஹானாவும் சஹானாவும் மாடியில நின்றுகிட்டு இருந்தாகா. காசிஃபா பார்த்த உடனே வந்து அழைச்சிட்டு போயிட்டாங்க ரெண்டு பேரும். அப்படியா, சரி சரி. ஆச்சரியமா இருக்குது, காசிஃபா இங்கெல்லாம் வரமாட்டாங்களே. சிஹானா சஹானா இருக்கிறாங்கல்ல, அதுக்காக தான் வந்துக்கிறாங்க. ஆமா, குமரி பிள்ளை எங்க இருக்குது அங்கதான் குமரி பிள்ளை ஆசைப்படும். இருங்க ஜூஸ் எடுத்துட்டு வரேன். இப்ப இருக்கட்டுமா? வானாம்மா, ரொம்ப நாளைக்கு பிறகு இப்பதான் வந்துக்கிறீங்க. இருங்க கேத்தனையாச்சும் போட்டுட்டு வரேன், ஜூஸ் கொண்டுட்டு வரேன். கீஷா ஜூஸே கொண்டு வாங்க, இந்த எடுத்துட்டு வரேன்.
வாங்கம்மா, பிடிங்கம்மா. சித்தி ஐஷா, மாப்பிள்ள போன்லாம் போடுறாங்களா? நல்லா இருக்கிறாங்களா? அல்ஹம்துலில்லாஹ் நல்லா இருக்கிறாங்கம்மா. போன்லாம் வந்துச்சுமா. சம்மந்தி சொன்னாங்களே சிஹானாக்கு இருபத்தி அஞ்சாம் தேதி கல்யாணம் முடிவு பண்ணிக்கிறதாக. ஆமா ஆமா, சிஹானாக்கு பேசிக்கிற மாப்பிள்ளை தான் தேதி முடிவு பண்ணல. ஆமா ஆமா, சம்மந்தி சொன்னாங்க. இன்ஷா அல்லாஹ் நல்லபடியா அந்த கல்யாணத்தை அல்லாஹ் தாலா முடிச்சு தரணும். இன்ஷா அல்லாஹ் துவா செய்யுங்கம்மா. ஜூஸ் எடுத்து குடிங்க. ஆமா, முட்டு முட்டு ஜூஸ் கிளாஸ் வேற இவ்வளவு பெரிய கிளாஸா இருக்குது. நல்லா அழகான செய்தியா இருக்குதுமா. இதான் ஜூஸ் கிளாஸ். கிளாஸ் என்ன நானா செஞ்சு வச்சுக்கிறேன். சித்தி ஐசா நல்லா பேசுறிய. அப்புறம் என்ன செய்தி? எல்லாம் நல்ல செய்தி தான். இன்ஷா அல்லாஹ் கல்யாணத்துக்கு நீங்க எல்லாரும் வந்து நின்று தான் செய்யணும். இப்பயே சொல்லி வச்சுக்கிறேன். அப்புறம் வந்து நேர்ல வந்து நான் கூப்பிடுவேன். இப்பவும் சொல்லிக்கிறேன். இன்ஷா அல்லாஹ் இன்ஷா அல்லாஹ் வரலாம் வரலாம். சித்தி ஐசா, பொண்ணு எப்படி மாமியாரோட விட்டுருவீங்களா? ஆமா, பொண்ணு வந்து வீட்டோட தான் கேக்குறாங்க. ஆண்டா அவளுக்கு பொம்பளை பிள்ளை கிடையாது, ஒரே ஒரு ஆம்பளை பிள்ளை மட்டும்தானே. உன் மாப்பிள்ளையும் இறந்து போய் மூணு வருஷமா நாலு வருஷமா சொன்னாங்க. அப்படியா, அது சரி. நானாக்கு பேசிக்கிற மாப்பிள்ளை வந்து ரொம்பவே கவலைப்படுறாங்களாம். ஏண்டா வாப்பா மூத்தா போயிட்டா, அம்மா எத்தனை நாள் தனியா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு தான் இப்ப கல்யாணத்தை முடிச்சு வீட்டோட அம்மாவுக்கு துணையா வச்சுட்டு கிளம்பி போனாலும் இருக்கிறாங்களாம். ம், அப்படியா? ஜூஸ் எடுத்து குடிங்க மாமா. குடிக்க நல்லா இருக்குது, சளி கிளி பிடிச்சிடாம எல்லாம் காப்பாத்தணும். அதெல்லாம் ஒண்ணும் செய்யாது, குடிங்க. கேட்கணும் இருந்த சித்தேஷா, மகர்லாம் எப்படி போடுறாங்க? மகர் அஞ்சு பவுன் போடுறாங்களா? நீங்க எப்படி முஸ்பிராக்கு சொன்னீங்களோ அது மாதிரியே சிஹானாக்கும் சொல்லிட்டா, எதுவுமே வேணாண்டு. அப்படியா, சரி சரி, நல்லது. கல்யாணம் மண்டபத்துல முடிக்க போறியா? இல்ல இல்ல, மண்டபத்துல முடிக்கலாமா, வீட்டுல தான் வச்சு முடிக்க போகுது. அது மட்டும் இல்லாம ரொம்ப எல்லாம் போட்டு வளர்த்துக்கல, அக்கம் பக்கமும் தாய் பிள்ளை மட்டும்தான். பரவாயில்லம்மா, அப்படிதாம்மா சிம்பிளா முடிக்கணும், அதாம்மா நம்பியோட சுண்ணத்து. ஆமா ஆமா, தாத்தாவும் அதான் சொன்னாங்க. இருங்க, இந்த போய் காசிஃபா சிஹானா சஹானா கூட்டு வந்துடுறேன். மாடிக்கு போய் ரொம்ப நேரமாச்சு. சரி கூட்டிட்டு வாங்க. அம்மா, நம்ம வீட்டுக்கு மட்டும் ஏம்மா யாருமே வரமாட்டேங்கிறா? யாரு வந்தா என்ன வராட்டி என்ன, உனக்கு எதுக்கு இப்படி ஒரு கவலை? யாரும் வந்தாக்கா அடுத்தவங்களை பத்தி பேச வேண்டி வரும், அதுக்கு யாரும் வராம இருக்கிறது ரொம்பவே நல்லது. ஆமா, நீ சொல்றது சரிதான். யாராவது வந்தாக்கா மத்தவங்களை பத்தி புறம்தான் முக்கியமா பேச வேண்டியது வருது. கரெக்டா சொன்னம்மா. நம்ம ராத்தம்மாவும் அவ்வளவு பேசாதம்மா. ராத்தாவை சொல்லலடி, மத்த வெளி மனுஷன் யாரும் வந்தாக்கா சொல்றேன். ராத்தாவெல்லாம் இப்ப திருந்திட்டாக அப்துல் பாசித் பயான்னு கேட்டு, அதனால யார பத்தியும் போற பேச மாட்டாங்க. அப்துல் பாசித் பயான்னு கேட்டா எனக்கு பயமா இருக்கும். அவர் பயான்னு சொன்னாக்கா செவுல்ல அரையிறாப்புல சொல்லுவாங்க, அதனால எல்லாருக்கும் பயம் அச்சம். ஆமாமா, சரியா சொன்னா. சரி வா வேலையை பாப்போம். வாங்க ரத்தா, ஆயுசு நூறு உங்களுக்கு. ஏம்மா என்ன செய்தி? இப்பதான் ஹுஸ்னா சொல்லிக்கிட்டு இருந்தா யாருமே நம்ம வீட்டுக்கு வரமாட்டாங்களேன்னு. கரெக்டா நீங்களும் வந்துட்டீங்க. ம், அது சரி. எனக்கு வீட்லயே இருந்து போர் அடிச்சு போனுச்சு, அதான் கிளம்பி வந்தேன். நல்லா இருக்கிறாமா கண்ணு? எங்க பெரியப்பா காணோம்? என்னை இறக்கி விட்டு அப்படியே வெளியில போனா. ரில்வா எங்க? அவன் ஃப்ரெண்டு வீட்டுக்கு போய்ப்பான். உட்காருங்க ராத்தம்மா.
அப்படி என்ன பேசிக்கிட்டு இருந்தீங்க? இல்ல ராத்தா, ஹுஸ்னா சொல்லிக்கிட்டு இருந்தா யாருமே நம்ம வீட்டுக்கு வரமாட்டாங்களே அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்தா. அப்படியா, சரி சரி. தெரியுமா நாச்சியா? சொல்லு ராத்தா. முஸ்பிராட சாட்சி இருக்கிறாள் சித்தி ஐஷா, அவ மக சிஹானாக்கு மாப்பிள்ளை பேசிக்கிறாங்களாம். இருபத்தி அஞ்சாம் தேதி கல்யாணம் முடிவு பண்ணிக்கிறாங்களாம்ல, தெரியுமா உனக்கு? அப்படியா, அது சரி. எனக்கு எங்க தெரிய போகுது, ஒரு செய்தியும் தெரியாது. இப்படி யாராவது வந்தாதான் செய்தி தெரியும் எனக்கு. நல்லா கேட்டு நேரப்பமா கல்யாணம் முடிச்சு. சரி ராத்தா, உட்காருங்க, தேத்தனி எடுத்துட்டு வரேன். வான இரி. இப்போ ராவைக்கு என்ன பசியாரமா செய்ய போறானே? கண்ணானம்மா ருஸ்தா, நீங்க ஆசைப்பட்டியல சவர்மா செஞ்சு கேட்டு அதான் செய்ய போறேன். என்னம்மா சொல்றா, சவர்மாவா? அப்பா ரொம்ப நாளாச்சு அதெல்லாம் சாப்பிட்டு. முஸ்பிரா ராத்தா இருக்கும் போது செஞ்சு கொடுத்தாமா நீ? ம், நல்லா சொல்லுவாமா கல்யாணம்மா. சுமையா வைக்கும் போது ஒரு மூணு மட்டும் செஞ்சுக்கிறேனே. அப்படியம்மா, எனக்கு ஞாபகமே இல்லை. உனக்கு எதுதான் ஞாபகத்துல இருந்துச்சு? சரிம்மா, நல்லா பசிக்குது, சவர்மான்னு சொன்ன உடனே சீக்கிரமா செஞ்சு கொடுமா. இப்பதான் மாவையே பிசைஞ்சு உருண்டை போட்டு வச்சுக்கிறேம்மா. எப்படியும் எட்டு மணிக்கு தான் உனக்கு சவர்மா கிடைக்கும். இப்ப முடியாது, மகரிபுக்கு வாங்க சொல்ல போறா, நான் வேற தொழுவணும். சரியாமா? ம் சரிம்மா. உஸ்தாம்மா, நீங்களும் போய் ஒழு செஞ்சுட்டு மகரிபு தொழுவிட்டு உட்காந்து ஓதுங்க போங்க சீதேவி. சரிம்மா, போறமா. அம்மா, இப்பதாம்மா ஞாபகத்துக்கு வருது. என்னம்மா சொல்லுமா? அம்மா, போன வருஷம் நோம்புல சவர்மா போட்டியல்ல, அது இப்ப ஞாபகத்துக்கு வருதுமா. அப்ப முஸ்பிரா ராத்தா கூட நம்ம வீட்டுலதாம்மா இருந்துச்சு. அப்படியா? ஆமாடி, நான் சுத்தமா அதை மறந்தே போயிட்டேன். சரிம்மா, வா தொழுவ போவோம். வந்துட்டேம்மா. டக்குனு எந்திரிம்மா. இதை புடிமா, தூக்கி மேல வை. குடுமா.